இதோ பார், வண்டி சாவி கூட என்கிட்ட தான் இருக்குது.
டூப்ளிகேட் சாவி.
அடிங்க.
ஏய், கையா மேல கையா மச்சான், மேல கையா ஸ்டார்ட் மச்சான்.
எவனோ ஒருத்தன் விட்டு போய்க்கிறான். சாவி இல்லை. இது எப்படி ஸ்டார்ட் பண்றது வேற தெரியலையே. ஸ்டார்ட் பண்ணா தூக்கி ஓடிடலாம். தள்ளி பார்ப்போம். அம்மா, தள்ளி எல்லாம் போக முடியாது. ஏதாவது இருந்தா ஆட்டையை போட்டுருவா இருந்தா. சரி, எவனாவது ஒருத்தன் இழிச்ச வாயன் மாட்டுவான், பார்ப்போம்.
சார்புக்கெல்லாம் சார்பு, நான் ஏரியால சார்பு, ஊருக்குள்ள கேட்டு பாரு மாமா தான் டாப்பு. யார் இந்த தோழர் ரொம்ப நேரமா தடவி நிற்கிறார் வண்டியை? தோழரே, என்னாச்சு?
சொல்லுங்க ப்ரோ.
வண்டி எங்கேயே ரொம்ப நேரம் பார்க் பண்ணிருக்கீங்க,
அது வண்டி ஸ்டார்ட் ஆகல ப்ரோ, கொஞ்சம் பிரச்சனை.
ஸ்டார்ட் ஆகலையா?
ஆமா.
பெட்ரோல் எதுனா இல்லையா? வாங்கிட்டு
இல்ல இல்ல, பெட்ரோல்லாம் இருக்கு ப்ரோ. ஏன் ஸ்டார்ட் ஆகலன்னு தெரியல. அது எங்க மெக்கானிக் இங்க தான் இருக்காரு அங்க முனையில.
மெக்கானிக் இருக்காரா? ஆ, ஃபோன் பண்ணி சொல்லுங்க, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல ப்ரோ, அவரு சொன்னா வரமாட்டாரு.
ஆ ஆ, ஓ, தெரிஞ்சாலா வருதா?
தெரிஞ்ச ஆளா இருந்தா தான் வருவாரு. அவரு கொஞ்சம் பயப்படுவாரு.
ஓஹோ,
அதான் என்ன பண்றது தெரியாம முழிச்சுன்னுக்கிறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஏரியா தான். இந்த வண்டி எடுத்துன்னு போயிட்டு நீங்க கூட்டின்னு வாங்க, நான் வண்டியை பத்திரமா பாத்துக்கிறேன்.
உங்களுக்கு ஓகேவா ப்ரோ? உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேவை தான் என் மனப்பான்மை.
ஐயோ, உங்களை மாதிரி நல்ல மனுஷன் இருக்கிறது தான் ப்ரோ நாடே
வாங்க
ஏய், நீ வெக்கப்படுற.
நல்லா இருக்குது ப்ரோ.
வாங்க வாங்க.
ரொம்ப நேரமா நிக்கிறேன் ப்ரோ.
ம், Okay okay bro, நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க,
ரொம்ப thanks bro. நல்லா வரணும் ப்ரோ, நீங்க நல்லா வரணும் ப்ரோ நீங்க.
போயிட்டு வாங்க பத்திரமா. நான் அது வரைக்கும் வண்டி பாத்துக்கிறேன்.
ஆ ஆ பாத்துங்க ப்ரோ. யாராவது கேட்டா கொடுக்காதீங்க வண்டியை. இது சாவி யாராவது எடுத்துன்னு வந்து நிறைய இதெல்லாம் பண்றானுங்க ப்ரோ.
ஆ, திருட்டு பசங்க நிறைய சுத்துறானுங்க எனக்கு தெரியும்.
ஆமா
நம்ம சார்பு, நான் யாரும் கொடுக்க மாட்டேன். வண்டி மேலேயே உட்காந்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரி ப்ரோ.
பாய், போயிட்டு வாங்க.
நான் போயிட்டு வந்துடுறேன் ப்ரோ. ஒரு 5 நிமிஷம் வந்துடுறேன் ப்ரோ.
ஆ,
பத்திரமா பாத்துக்க, அதை வந்துடுறேன்.
என்ன தோழர் ரொம்ப நேரமா ஆச்சு, 5 நிமிஷம் நேரம் இன்னும் ஆளை காணுமே. நம்மள கைட்டு கீட்டி இதை பார்த்துடலாமா? சண்டை சண்டை போடுறது இப்போ போல அப்படியே பார்க்க முடியும். எந்த சைடு போய் எப்படி பார்க்க தெரியல.
யார் இவன் நம்ம வண்டி பாத்துனுக்குறான்?
ம், ஃப்ரண்ட்ல போய் பார்ப்போம்.
என்ன பண்றான்? எங்க போயிட்டானா? யாரா நீ?
நீ யாரா?
நான் யாரா? என்ன யார் நீ முதல்ல? இங்க என்ன பண்ணுகிற?
ஏய் சி, வண்டி கையறா போடா. திட்டு பசங்க காலங்காத்தாலே வந்துட்டானுங்க வண்டி திருடு.
திட்டு பசங்களா?
தோழர் வண்டி போய்க்கிறாரு, ஸ்டார்ட் ஆகல, செக் பண்ணிங்கிறேன்.
யார் உன் தோழரு?
இந்த வண்டி ஓனர்.
அந்த வண்டி ஓனர் யாரு?
டேய், இப்போதான் சொன்னேன் தோழருன்னு, மாத்தி மாத்தி நான் வெறுப்பேத்திங்கிற காலங்காத்தால. போடா வெளியே போடா, தள்ளி போடா, முதல்ல முதல்ல தள்ளி போட்டு தள்ளி போ. வண்டி பத்திரமா பாத்துக்கணும்.
யார்ப்பா இவன் பைத்தியக்காரனா இருப்பான் போல. டேய், என் வண்டிடா இது.
அட யாரா இவன்? உன் வண்டி என் வண்டி என்னடா உன் வண்டி என்னடா சாட்சிக்குது உன் வண்டிக்கு?
இருடா வர்றேன், இருடா காட்டுறேன்டா.
என்னத்தடா நோண்டிங்கிற?
இதோ பார், வண்டி சாவி கூட என்கிட்ட தான் இருக்கு.
டூப்ளிகேட் சாவி. போடா போடா டேய், காலங்காத்தால திருட வந்துட்டானுங்க.
டூப்ளிகேட் சாவியா? டேய் அடிங்க கேக்குற யாரா கேக்குறா?
ஏய் கையறா மச்சான், மேல கையா மச்சான்.
ஏன்டா போ, எங்கடா இவன்? டேய்.
டேய் டேய் டேய், இங்க வா. என்ன சொன்னா நம்புவ இது என் வண்டின்னு சொன்னா?
டேய், நம்பர் பிளேட் கரெக்டா சொல்றா பார்க்கலாம்.
நம்பர் பிளேட்டா? TN 20 BA 3468. என்ன கரெக்டா இருக்குதா?
ஆ ஆ, வரும்போது பின்னாடி பார்த்துருப்ப. இதெல்லாம் நம்புற கதை இல்லை.
யாரா இவன்?
வெளியே போ, வெளியே போ, தள்ளி போ.
சரி, இந்த வண்டியில ஸ்கிராட்ச் அந்த சைடு பார்த்தோன்னா ஸ்கிராட்ச் வந்துருக்கும் பாரு. ஆக்சிடென்ட் ஆச்சு அப்ப, ஆனா ஸ்கிராட்ச்.
இந்த ஸ்கிராட்ச் எல்லா வண்டியில விழுறது தான். பூனை கீறின மாதிரி இருக்குது. அது என் வண்டியில கொடுத்தாண்டா இருக்கும். தள்ளி போடா முதல்ல. சும்மா வந்துட்டான்.
டேய் பைத்தியமாடா நீ?
நீ தான்டா பைத்தியம்.
ஏன் வண்டிடா இது?
இது என் வண்டி இல்லடா, என் தோழர் வண்டிடா. டேய், தூரத்துல இருந்து பார்த்தா தெரியாத மாதிரி எதனா ஒண்ணு சொல்றா.
பாத்துக்கிறேன்டா நான் பத்திரமா. அப்படியா? அந்த சைடு இண்டிகேட்டர்ல உடஞ்சிச்சுன்ட்டு நேத்து தான் ஃபெவிக்விக் போட்டு ஒட்டி வச்சேன், வெளியில வந்துச்சுன்ட்டு. பாரு பாரு, நல்லா கண்ணை திறந்து.
ஃபேவிக் போட்டு தான் ஒட்டிக்கிறான். ஏன்டா லூசு பையில, 1.5 லட்சம் கொடுத்து வண்டி வாங்குறியா? 5 ரூபா கொடுத்து பே பண்ண ஓட்டுவாங்க. புதுசு வாங்கி மாட்ட தேவையில்ல.
நான் ஃபெவிக்விக் வாங்குறேன், ஃபெவி பாண்டு வாங்குறேன், என்ன வேணா வாங்குறேன்.
அம்மா அம்மா, ஐயோ. ஆ
அணை பாண்டு கூட போட்டு ஒட்டுறேன், இல்ல சோறு போட்டு கூட ஒட்டுவேன்.
ஆ, சரிண்ணா.
என் இஷ்டம், என் வண்டி.
சரிண்ணா.
நீ என்ன நான் பேசின, நீ வா முதல்ல. அந்த வண்டி யாரு சொன்ன?
நோ நோ, அது என் ஃப்ரெண்டு வண்டிண்ணா.
நக்கின்னு போச்சா?
நக்கின்னு போயிடுச்சா? இல்லைண்ணா, வந்துட்டு வரணும் அவரு.
ஆ சரி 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 சரி.
பார்த்தா போன் வருது. ஐயோ ஐயோ, மச்சான் ஃபோன் பண்றேன்னு என்ன பண்றது தெரியலையே.
இப்படிதான் அட்டன் பண்ணோம்.
ஐயோ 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 ஐயோ, ஒரு அட்டன் பண்ணி விட்டேன். வீட்டில் போட்டுலாம். நான் ஃப்ரெண்டு ஃபோன் பண்றான். அவன்கிட்ட என்ன சொல்லி சமாளிண்ணா.
ஏன் அவன்கிட்ட என்ன சொல்லணும்?
அவன் வண்டி தானே குத்துக்கிறேன்.
என்ன வண்டிய?
பல்சர் 150. ஆமாண்ணா, வந்தாண்ணா வந்தாண்ணா.
150யா? கூடு, நான் பேசுறேன்.
பார்த்து பேசலாண்ணா, காப்பாத்தி விடுண்ணா தம்பியா.
ஹலோ தலைவா, உன் வண்டி அது பல்சர் 150 தானம் குத்துட்டு ரோட்ல நின்னுங்குது.
உன்னை காணுமே.
வண்டியா நக்கின்னு போச்சு, அவ்வளவுதான்.
ஐயோ
முஞ்சா இதுகிட்ட இருக்கிற ரெண்டு கிட்னியும் எடுத்து வித்து நீ வண்டி வாங்கிக்கோ. ஆ டா பா தள்ளிப்பா.
சாருண்ணா.
ஏய், அந்த சாவி எடுத்து குத்துட்டு போடா.
ஆ, எங்க போட்டேன்னு தெரியலையே. பாக்கெட்டில் போட்டேன்.
அங்க போட பேர் போய் எடுப்ப.
அந்த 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 சாய் போட.